அப்புறம் அம்மாவோட பந்தம் மொத்தம் ஏழு பேர். ஏழு பேரில் ரெண்டாவது சின்னமாக கட்டி கொடுக்கும்போது அது மூணு பிள்ளையோட தீர்ந்து விட்டாங்க. மூணு பிள்ளையோட தீர்ந்து விடும்போது மறுபடியும் இன்னொருத்தனுக்கு வாக்கப்பட்டு ரெண்டு பிள்ளையோட மறுபடியும் அவன் வேணாம்னு சொன்னோம்னா அந்த ஒத்த பிள்ளைய கூப்பிட்டு தான் போய் பொழைக்க போகும்போது அந்த பொழைக்கிற இடத்துல ஒருத்தனோட தொடர்பாக இருந்து அவனுக்கு ராமர் லட்சுமணன் ரெண்டு பிள்ளை பத்துச்சு. சரின்னு அந்த ரெண்டு பிள்ளை பத்தோம்னா ராமருக்கு கல்யாணம் பண்ணும் போதே பத்து வருஷமாக பிள்ளை நின்று அவன் பொண்டாட்டி விட்டு இவன் வந்து மறு கல்யாணம் பண்ணித்தேன். அவனுக்கு ஒத்த பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும் போதே அந்த பிள்ளை வயசுக்கு வந்து அதுக்கப்புறம் பதினெட்டு வயசுல ஒருத்தனை கூட்டு ஓடி போச்சு. கூட்டு ஓடி போனதுக்கு அப்புறம் தான் அதுக்கு மூணு ஒம்பளை ரெண்டு பயலுக கடைசி பயலுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கும் போதே பெரிய பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் மூணாவது சித்தியை கூட்டு வந்து கல்யாணம் பண்ணும் போதே அதுக்கு ஒத்த பொம்பளை பிள்ளையோட பிறந்து அதுக்கு ஒரு பையன் வந்து பிறந்தால அவனுக்கு தான் காது ஒத்தி பேர் வச்சு அவன் பேர் தான் வினீத்.
அப்ப உனக்கு பேர் வைக்கல.
என் பேரை சொல்லணும்னா மூணு நாள் ஆகும்.
யோ,
ஏய் தம்பி, சாமி தம்பி கெட்டிக்கார, இப்படி ஒரு கெட்டிக்காரனா உலகத்துல பாக்குறது ரொம்ப கஷ்டம்.
இப்ப இவர் சொன்னாரே, ஏதாவது புரிஞ்சாங்க உங்களுக்கு?
இருங்க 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 ஐயா, உனக்கு நான் அடிமையா ஐயா. காலைல இன்னொரு பதினாறு வட்டம் கும்பிட்டு விழுகிறேன். இன்னைக்கு எனக்கு சம்பளம் வேணாம், இந்த இந்த ஐநூறு வச்சுக்க வச்சுக்க. இப்ப சொன்னவாறு ஒரு வார்த்தை திரும்பி சொல்லாம அப்படியே அந்த வார்த்தை அப்படியே திரும்பி சொல்லல, மொத்த காசு ஏன்ட்ட கொடுத்துட்டு போகணும், உன் சம்பளத்தை போறா சொல்லு. ஏய் ஊருக்கெல்லாம் சாவுறது, உனக்கு ஒரு சாவு.
மாட்டிக்கிட்டியா?
என்ன
ஏங்க எவ்வளவு செலவு பண்ணி நாடகம் வைக்கிறாங்க, நீங்க ஒத்தாள் தண்ணியை போட்டு போட்டு கெடுத்துக்கிறீங்க.
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
உங்களை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும்.
நான் நாரதர்.
உங்கள் அப்பா பிரம்மா, உங்கள் அம்மா நங்கி மோகினி, எங்கள் அப்பா அம்மா தெரியும். ஏன்னா முற்றும் தெரிந்தவர்கள், நடப்பது நடக்க போது அத்தனை தெரிந்தவர்கள் தாங்கள். நாங்கள் விளையாட்டுத்தனமாக கோமாளி நீங்கள் சிந்திக்க வைக்கக்கூடிய மகாமுனியை வணங்குகிறேன்.
சரி,
என் தங்கச்சி வள்ளி இருக்கு, இன்னும் ஒன்று ஏன் ஆள் ஒன்று இருக்குங்க.
அப்படியா?
ஆ
சரி, உங்க தங்கச்சி பார்க்கறதுக்கு முன்மாதிரி அழைத்து வாருங்கள்.
ஏன் ஆளை போங்க. ஏனே அழைச்சி வாங்கன்னு கையை அப்படி சொல்லட்டினாரே, ஸ்பின் பவுலிங் மாதிரி. என்ன
அழைத்து வாருங்கள் என்றால் இன்னும் தெரியாம இந்த காலத்துல இருக்கிறே தம்பி. வாங்க.
வணக்கம் பூ.
இல்ல இல்ல, சுருக்கமா சொல்றேன், கூட்டி கொண்டு வந்து முடியா.
ஏய் வாங்க, ஏய் ஒரு போட்டோ எடுங்கப்பா.
ஏ எடுங்கப்பா, யாரா வாங்கி வாங்கி. ஆ ஆ அண்ணா தொழிற்சிங்கம். நன்றி நன்றி
உங்க உங்க ரசிகர் நான்.
நன்றி.
ஆமாம், திருச்சியிலேருந்து நான் வந்திருக்கேன் உங்கள் நாடகம் பார்க்கறதுக்காக.
திருச்சி நன்றி.
ஆமாம் ஆமாம். விஜய் விஜயம்மா திருச்சியான்றாங்களா?
ஐயா வரேன்.
என்னடா
எடுறா.
நன்றி
உங்கள் ரசிகர் திருச்சியிலேருந்து நான் வந்திருக்கேன்.
நன்றி, ரொம்ப நன்றிங்க.
வாழ்த்துக்கள்.
மாறாதையா மாறாது.
என்ன போங்க போ அப்போ போங்க.
வாங்க.
விதி.
ஐயா அழைத்து வாருங்கள் என்றால் என்னன்னு தெரியாதா?
என்ன அது?
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்னு சொல்றாரு.
கூட்டிட்டு வந்து விடுவா. டேய் மணப்பாறை பக்கம் எனக்கு பேர் இருக்குடா. இதே மானாமதுரை மணம் நாளை காலையில் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா வண்டி ஓடாதா.
இந்த பேர் இருக்கும் போதே சம்பாத்தியம் பண்ணிக்க ப பழகிக்க. சம்பாத்தியம் பண்ணிக்கிறணும். மணப்பாறையில் ஒரு ஆபீஸு, திருச்சியில் ஒரு ஆபீஸு, ஆனால் புத்தானத்தத்தில் ஒரு ஆபீஸு, வரிசையாக போட்டுக்கிறோம். எம்கேஆர் ஆபீஸ்.
அவன் சொல்றது மாமா வேலை ஆபீஸுங்கய்யா. அவன் அவன் கப்ளிங்
உங்களுக்கு கப்ளிங் தேவைப்பட்டா அங்கே திருச்சி வந்துருங்க பக்கமா. மணப்பாறையில் கப்ளிங் தேவை மணப்பாறை வந்துருங்க.
சின்ன ஆள் இருக்கு
சின்ன ஆளுகளுக்கு சின்ன கப்ளிங், பெரிய ஆளுகளுக்கு பெரிய கப்ளிங்.
ஐயா. ஊருக்கார சொல்ல மாட்டீங்களா ஐயா?
ஏய் இவரை தூக்கி போட்டு இவரை தூக்கி கொண்டு போய் அந்த மணப்பாறையில் போய் விட்டுவாங்களே.
கண்ணே.
வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானபாடி ஆகலாமா? மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம் ஆடலாமா? ஆசை என்னும் மேகமே ஆடைதானா தீ. வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானபாடி ஆகலாமா? பூவை போல நாளும் வாழும் காதலே ஆசை தீபம் கையில் ஏந்தி பார்க்கிறேன். மோக பூவை நானும் எண்ணி பார்க்கிறேன். காமம் என்னும் தேரில் நானும் கேட்கிறேன். மண்ண பூந்தேரிலே மஞ்சம் கண்டே தோளில் யார் சூடுவாய் தேவனே. கண்களில் மௌனமே ஏந்துதே தீபமே ராகமே. கண்களில் தீபமே ஏந்துதே தீபமே ஆயிரம் ராகமே தாளமே. வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாமா? மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம் ஆடலாமா? பூவை போல நாளும் வாழும் காதலே பூஜை என்னும் தேகம் வேறு பார்க்கிறேன். ஆசை தீயை கையில் என பார்க்கிறேன். பாவம் என்ன மோக பூவை கேட்கிறேன். மண்ணு பூந்தேரிலே மஞ்சம் கண்டே தோளில் யார் சூடுவாய் தேவனே. கண்களில் மௌனமே தீபமே ஏந்ததே ஆயிரம். கண்களில் தீபமே ஏந்ததே தீபமே ஆயிரம் ராகமே தாளமே. வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானமாடி ஆகலாமா? மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம் ஆடலாமா? ஆசை.
இன்னும் மேகமே ஆடை தாண்டாதே வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானபாடி ஆகலாமா மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம் ஆடலாமா?
அண்ணே இந்த ரெண்டு ரூபா கிலோ அடக்குவார். பிச்சைக்கார பையில போய் தடை கொடுத்துட்டு இருக்கேன்.
எதற்காக அழைத்தீர்கள்?
ஐயா அவர் இருந்தாருன்னா நீங்கள் நாடகத்தை பார்க்க முடியாது. எல்லா பேரும் கவனமும் அவர் பக்கம் போயிடும். அவளை தான் சொல்லுவேன், அவரை கொண்டு போய் எரிச்சிடுறது நல்லது. சொல்லி முடிச்சிருங்க. ஆனால் அதேன் அஞ்சு கோடி செலவு பண்ணி நீங்கள் திருவிழா நடத்தினாலும் அரை கட்டிங்களை சோழியை முடிச்சிருவாங்க. இனிமேல் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா ஊர்லேயும் கரண்ட் கம்பியை சுற்றி வளைச்சி போட்டுக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு அனுப்புங்க நாடகம் பார்க்க.
எர்த்து அடிக்கிட்டு அதோட
ஆமாம்மா. இப்போ என்ன பண்ண சொல்றிய? அப்போ நாங்கள் வர்ற கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. உள்ள கொட்டாய்க்குள்ளெல்லாம் வந்து எனக்கெல்லாம் முத்தம் கொடுத்துட்டு போட்டா எடுக்கணும்னு கொஞ்ச நேரத்தில் என்னை கொலை தெரிஞ்சாங்க.
சீ
ஓ முத் அவன் போட்ட சரக்குக்கும் கணேசி புயலைக்கும் முத்தம் கொடுத்துட்டேன் அம்மா.
அம்மாடி வா விடுங்க விடுங்க பாவம்.
சா பாவம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம், தான் அடித்த மதுவு மற்றவர்களுக்கு துன்புறுத்தாமல் இருந்தவன் மனிதன். துன்புறுத்துற மாதிரி அந்த நிலைமைக்கு வந்துட்டா படுத்துறணும். அதனோட விளைவு இப்போ தெரியாதுப்பா. நானும் ஒரு காலத்தில் பெருங்கொண்ட குடியாரன், மருதமணியும் பெருங்கொண்ட குடியாரன் தான். நாங்கள் அதெல்லாம் அனுபவிச்சு வந்ததுனால தான் பட்டு திருந்தனவங்க நாங்கள். அதுக்கு தான் சொல்கிறோம். இது கண்ணே ஆமாம், நம்ம இடத்துக்கு சா நாரதர் வந்திருக்கார்.
சாமி.
சுவாமி வாருங்கள், நல்லா சித்தாருங்கள்.
நாராயண நாராயண நாராயண.
என்ன
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா? ஏய் என்ன பூதி பண்றீங்க ஐயா சாமி? நான் ஏய் ஏய் அவன் எதுல லக்கேஜ் எடுத்துட்டு வந்தியான்னு கேட்டான்ப்பா. முறைங்களையும் ஆளையும் பாரு, உன் கண்ணுல கோழி பிய தூக்கி வைக்க. ஏய் இங்க பாத்துற அங்க பாத்தீங்கன்னா பொசுக்குன்னு இருக்கும். இங்க வா வாடா வெங்காய கருப்பா. சுவாமி
வாழ்க பெண்மக்களை வளர்க.
எவனாவது நாட்டில் பயந்துக்கிட்டு பொம்பளைய கட்டி பிடிப்பாங்கடா. வர்றான்.
அது எங்க கட்டி பிடிக்கிற மருதமணி?
கட்டியா குடிக்கிறா?
கட்டியே பிடிக்கல, கட்டியை சாட்சியோட தெரிஞ்சேன். நீ ஒரு பேப்பர்
வாழ்க பெண்மக்களை வள.
ஐயோ கத்துறாரே சாமி, கத்துறாலே எனக்கு பயம் பயமா வருது.
ஏய் பாய்
என்ன சாமி, என்ன ஜம்ப் பண்ணி பாக்குறீங்களே? என்ன என்ன சாமி,
பாய்.
என்ன அவங்க புள்ள துள்ளி குதிக்கிற மாதிரி இருக்கு.
குறவ மீன் பிடிக்கிறியா?
யோ, அவர் குறைய மீன் பிடிக்கிறாரு, நீங்க என்ன மீன் பிடிக்க?
கெளுத்தி மீன் பிடிப்பாரு.
நான் நான் பெரிய வெறாமனவே பிடிக்கிறேன்.
இல்ல நீங்க சிலேபி தான்.
அவர் குறவ மீன், நான் கெண்ட மீன்.
மருதமணி, முகம் இங்க இருக்கு, ஏன் இங்கேயே பார்த்து பேசுறீங்க?
அதான் மறைக்குது இது.
முகரையவே ஐயோ.
இரியா, அன்னைக்கு ஒரு சலங்க மாசம் வந்தாங்க, அவங்கள கட்டி பிடிக்கல, இன்னைக்கு இவங்களை போட்டு கட்டி பிடிக்கிறியா?
அதுக்காக அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை தாங்க சாப்பிட முடியும். என்ன சாமி,
மத்த டான்சரை எதுவுமே எம்கேஆரும் மருதமணியும் பண்ண மாட்டாங்க. திருச்சி விஜினா உங்களுக்கு இழுச்ச வாய.
அதெல்லாம் கிடையாது. மனம் கொண்டது மாளிகைன்னு இருக்கியா சொல்லியிருக்கானா சொல்லலையா?
சோ என்ன பண்ண
இது மனது
ஏ அப்பா, ஏய் யோ இரியா, நான் என்ன வேலைக்கு வந்தேன்?
உடனே ஜூம் பண்ணிருவீங்களே, தொலைச்சு விடுவேன் தொலைச்சு.
என்ன வேலைக்கு நான் வந்தேன்? இல்ல நீ பண்றத பார்த்தா
தொட்டுட்டு அப்படின்றாங்க.
அதானே தொட்டுட்டா என்ன அப்படியே ஜூம் பண்றீங்களே என்ன?
நல்லா தூம் பண்ணிடுங்க. ம்
ஏய் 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 இந்தரியா, யோ
ஆ ஐயோ சாமி இருக்காரா?
நீ ஐயோ கூட்டி கொடுக்கணுமா
கூட்டி கொண்டு விடு அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல கூட்டி கொண்டு விடு அப்படின்னு நான் சொன்னேன்.
அதே விடுறேன்.
ஆனா அந்த வேலையை என்னைய பார்க்க வைக்கிறியா? என்னைய வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குறப்ப?
சாமி மன்னிச்சுக்க.
சரி
சாமி? நாங்க ரெண்டு பேரும் செஞ்சு உங்களுக்கு மூடு கிளம்பணும்.
சரி, தலைவியை பார்க்கலாமா?
அவங்க வந்து கிளம்பணுமா?
தலைவி ஏ அப்ப இது வேணாம் தங்கச்சி.
வரலன்னா பேக்க தூக்கிட்டு ஊருக்கு போ. டிரைவரை எழுப்பு. கண்ணுக்குள் நூறு நிலமா, இது ஒரு கணமா,
முகரைய பாரு. கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கை கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, நாணம் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட என்னோ வரவில்லை, ஐயர் வந்து சொல்லும் செய்திகள்
இது ஒரு கனவா, எழுதிய உறவா, அப்பா செய் வருவார்,
ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா,
அப்பா செய் வருவார், இது ஒரு கனவா. நான் சொல்லிட்டேன்.
தென்றல் தொட்டதும்
மொட்டு விரித்தால்
கொடிகள் என்ன
சத்தமிடுமா,
கொள்ளை துளசி
எல்லை கடந்தா
வேத சொன்ன சட்டங்கள்
விட்டு விடுமா,
வானுக்கு எல்லை
யார் போட்டது
பூமிக்கு எல்லை
யார் கேட்டது?
திறம் தாண்டி தப்பி செல்வதேது? கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
ஒரு நிலமா இது ஒரு கனவா
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய
எழுதிய உறவா
ஆணின் தவிப்பு
அடங்கி விடும்
பெண்ணின் தவிப்பு
தொடங்கி விடும்
உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் என்பது துன்பம் எல்லாமே
உள்ள வரைக்கும்
தண்டு போடுதா?
இருவருக்கும்
எள் உள்ளே ஏதோ உண்டானது.
என் உள்ளம் ஏதோ ரெண்டானது.
ரெண்டா ஏது ஒன்றுபட்ட போது
கண்ணுக்குள் நூறு நிலமா இது ஒரு கனவா
கைக்கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை.
ஏனோ இன்னும் விடை வரவில்லை.
ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா?
சொல்லும் செய்தியில் தான் வார்த்தை வருமாய்.
ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா?
சொல்லும் அப்பா
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
ஆணின் தவிப்பு அடங்கிவிடும்,
பெண்ணின் தவிப்பு தொடங்கிவிடும்.
உள்ளம் என்பது
உள்ளம் என்பது உள்ள வரைக்கும்.
அது விரைக்காது செத்த பாம்பு.
ஏய் எரும மாடு எரும மாடு முகரைய பாரு முகரைய.
ஏமா உனக்கு தண்டு
உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் தான்.
உள்ள வரைக்கும் இல்லையா
ஏய் அண்ணா பெரிய அண்ணா வணக்கம்ண்ணா.
தங்கச்சி? ஐயோ வணக்கம் தங்கச்சி.
ம் பெரிய அண்ணே பெரிய அண்ணே பெரிய அண்ணே
பெரிய பெரிய என்ன விஜயகாந்த் அவரு.
தங்கச்சி
எப்போதுமே க முன்னாடிலாம் வரல, இன்னைக்கு தான் பெரிய அண்ணன் வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
தங்க தங்கச்சி முதல்ல பார்த்தா இப்ப ஆள் சூப்பரா இருக்கே தங்கச்சி.
அண்ணா டேய் உனக்கு நான் தங்கச்சி வேணும் எரும மாடு. முகரைய பாரு முகரைய. இந்த தங்கச்சை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிற.
நல்லா இருக்க பொருளாம் நல்லா இருக்கு.
நான் உனக்கு தங்கச்சி வேணும், நீங்க எனக்கு அண்ணா வேணும். பெரிய அண்ணே சின்ன பிள்ளை எங்க போனாலும் என்னை தூக்கிக்கிட்டே போவீங்க.
ஆமா உன்னை தூக்கி வச்சு தூக்கி வச்சுதான் இடுப்பு காயாச்சு போச்சு.
ஆமா தோல்ல எல்லாம் தூக்கி வச்சிருந்தீங்களா?
ஆமா இங்கெல்லாம் தூக்கி வச்சேன், ஒரு பக்கம் சொப்பையே இறங்கிருச்சு.
ம் ம் இப்ப தூக்க முடியாது உங்களால. இப்ப நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்.
ஏன் இப்ப இந்த ஐயோ அப்படியெல்லாம் நினைக்காத. அஞ்சு வயசு ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் வீரம் வீரம் தான். தங்கச்சியா இருந்தாலும் நீ எவ்வளோ வெயிட்டா நான் தூக்குவேன். இப்ப தூக்குவா?
ஐயா என்ன என்னையவா ஏன் என்னை தூக்கி கீழே தள்ளி விடலான்னு பாக்குறியா நீ?
ஆ
அப்பா வேணாம் அப்பா புண்ணியவானே, நீ இந்த பிள்ளைய தூக்கு பாப்போம்.
ம் முதல்ல என் கையை தூக்க சொல்லுமா.
இருமா இந்த பிள்ளைய மட்டும் தூக்கிட்டினா என்ன தூக்குனது சமம். அதுக்கப்புறம் என்ன வேணா நான் தூக்க சொல்றேன். போனா பக்கத்து அண்ணே அப்படின்னு அந்த பிள்ளைய தூக்க பார்ப்போம்.
தங்கச்சி கிட்ட போகாத.
ஏன் அந்த பிள்ளைய தூக்குனே? அந்த பிள்ளை என்ன மாதிரி தானே இருக்கா, அவளை தூக்குனே.
உன் மேல இருக்க பாசம் தங்கச்சி மேல, அவங்க மேல இல்ல மேடம்.
டேய் எரும மாடு இப்படியே சொல்லிட்டு அந்த பிள்ளைய கட்டி பிடிக்கிற.
ஏய் நீ ஆம் என்னைய கட்டி பிடிச்சிட்டு அங்க பாக்குறாப்புல ஜூம் பண்ணி எடுப்பீங்க.
ஐயோ நான்
நீ ஒரு ஆசை எடுத்துருங்க வா.
நான் எப்ப கட்டி பிடிச்சேன்?
தாரு என்னை வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் கட்டி பிடிக்க கூடாது.
அப்புறம் இப்படி கட்டி பிடிச்சேன்.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா?
ஐயோ
ஒரு தங்கச்ச பக்கத்துல வச்சுட்டு இப்படி கட்டி பிடிக்கிறமே அப்படிங்கிற என்ன இல்லை உனக்கு?
எடுத்தாச்சாப்பா? உனக்கு அறிவு இருக்கா? தங்கச்சியை கட்டி பிடிக்காம என்னைய கட்டி பிடிக்கிற?
எப்பா உனக்கு ரொம்ப வஞ்சக மனசியா?
தங்கச்சி,
அங்க பண்ண மாதிரி இங்கேயும் பண்ணுப்பா, வருத்தப்படுது இல்ல?
ஏய், புள்ள வித்தியாசமா பிறக்கும்.
ஐயோ என் தங்கச்சி அப்படி ஆள்லாம் கிடையாது.
ஆமா
என் தங்கச்சியை கட்டி பிடிக்காம நான் யாரை கட்டி பிடிப்பேன்?
சரி, கை கை கை.
ஆமாண்ணே, நான் உன் தங்கச்சி தான். எப்ப
அப்படிதான்.
இப்ப கட்டி பிடிய.
அடிக்காதீங்க என் அமுல் பேபிய,
இன்னைக்கு
அது
என் அமுல் பேபி அடிக்காதீங்க,
என்னடி அழுகுவ போல இருக்கு.
அமுல் பேபியா?
அமுல் பேபி அடிக்காதீங்க,
என்னண்ணே?
அது இங்க இருக்கு.
டேய் டேய் அண்ணன் மாதிரி புடி, கொழுந்தியா மாதிரி பிடிக்காத, கொண்டி அப்படி ஓனே.
கருத்த குஞ்சி அடிக்காதீங்க அம்மா, கருத்த குஞ்சி அடிக்காதீங்க.
கருத்த குஞ்சா?
இன்னைக்கு தொடுறதுக்கு அடிக்கிற.
ம்
அன்னைக்கெல்லாம் சின்ன பிள்ளையில ஆகி இருந்துருவோம், நான் தான் கழுவி விடுவேன்.
அப்பா குழந்தைனே, குழந்தைங்களுக்கு செஞ்சுதான் ஆகணும். கூட பிறந்தவங்க எதுக்கு இருக்கிய? அப்பெல்லாம் தூக்கிட்டே தெரிஞ்சிய, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை அழைத்த காரணம் சொல்லுங்க.
சாமி ரொம்ப சாமி வந்திருக்கு.
சாமி வந்தா வேப்பில அடிச்சு விரட்டு.
வேப்பிலையை அடிச்சு மாரியாத்தலா இருந்தா விரட்டி விட்டுறலாம்.
எந்த சாமி?
இவர் மேலூர்ல இருந்து வந்திருக்காரு.
மேலூர்ல இருந்து எதுக்கு இங்க வந்தாரு?
மேலூர்ல இருந்து பொரியல் வைக்க வந்திருக்காரு.
பொறிகல்ல விக்க வந்திருக்காரா?
மேல் உலகத்துல இருந்து வந்திருக்காரு.
தெய்வவாசியா?
தெய்வவாசி நாரத மகரிஷி.
உலகத்தை ஐயே.
என்னமோ நடக்குது இங்க உள்ள.
ஐயா பால்குடி பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்காங்க.
அவனும் நல்லா
அப்படியே அதான் தூக்கிட்டு வந்த தூக்கிட்டு வந்த அப்படியே அமர்த்தி தொட்டில ஓடு.
அவன் தூக்கி பாலை குடிச்சுக்கிட்டே வராப்ல.
என்னம்மா வருது?
ஏன்டா சீம்பால் கூட வராதாடா?
ஏய் சும்மா இருங்கப்பா, நீங்க வேற என்னப்பா இப்படி போயிட்டீங்க? கருமாந்திரம். இந்த பொட்டியை தூக்கி போட்டு நொறுக்க போறோம் பாரு இப்போ உன்னைய.
ஐயப்பா வரதான்னு பாப்போமா?
ஏய்
முயற்சி பண்ணு, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். என்ன
கூட்டணியா உள்ள வா.
ஏய் என்னடி நீ அசரமா கேட்டுக்கிட்டு இருக்க?
கூட்டணியாவா?
ஏமா
ஏண்டி பெண் என்றால் அச்சம் மரம் நானா பயிர் இருக்கணும்.
இப்ப எனக்கு வெக்கல் இல்லைங்கிறீங்களா? என்னை பார்த்து வெக்கல் இல்லைங்கிறீங்களா?
என்னடி இப்படி கோவப்படுற?
என்னை பார்த்து அடக்கம் இல்லாதீங்களா?
ஆ
யாரை பார்த்து அப்படி சொன்னீங்க? யாரை பார்த்து சொன்னீங்க? என்னை பார்த்து அடக்கம் அடக்கம் இல்லைங்களா?
ஐயோ ஐயோ,
யாரை பார்த்து சொன்னீங்க? யாரை பார்த்து?
இன்னும் தெரியல,
எங்க நல்ல கட்டிக்க.
பாதகத்தி குடும்பத்தை கெடுத்து விடுவோம்ல இருக்காடி.
ஏய் ஐயப்பா, நீ ஓசில படம் பார்க்கத்துற.
தெரிய மாட்டேங்குது. அப்படியோ
மருதமணி, நீங்க பார்த்ததை ஊரே பார்க்க கூடாது.
நீ பொட்டிய விக்க போற.
வேற வாங்க போறேன் அப்புறம்.
நான் பார்த்தத
நீங்க பார்த்ததை ஊரே பார்க்க கூடாது.
விடு, அதனால என்ன குறைவா போகுது? அவ பாடு பார்த்துட்டு போய் நாண்டிட்டு சாகட்டுமே. நம்ம.
இப்ப நீங்க என்ன சாவாம இருக்கீங்க?
அடி பாவி.
என்னையா அது கொண்டு போய் வச்சிரு மொத்தமா.
ஐயோ அண்ணா போயிட்டு வாங்க.
அவ்வளவு மோசமா அவ்வளவு மோசமா இருக்கு இங்க.
வணங்குகிறேன் சுவாமி. வந்தவரை வர ஏதாவது சொல்லிவிட போற.